ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இரண்டாம் பருவம் புக்கில் பார்த்தீங்கன்னா இயல் மூன்று அதில் இருக்க செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். நானிலம் படைத்தவன் அப்படின்றது தான் இதுக்கான டாபிக். நுழையும் முன் பார்த்தீங்கன்னா காடுகளில் வாழ்ந்த மனிதன் என்னென்னா அந்த காடுகளை திருத்தி என்ன பண்ணுறாங்கன்னா விளை நிலங்களை உருவாக்குறாங்க. அதாவது வயல் இருக்குல்ல, அது மாதிரி உருவாக்குறாங்க. பயிர்களை வந்து அப்புறமா என்ன பண்ணுறாங்க, விளைவிக்கிறாங்க. அதில் ஊர்களை உருவாக்கி என்னென்னா கூடி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க. பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வையும் மேம்படுத்திக்கிறாங்க. நிறைய விதமான தொழில்கள் செஞ்சு அவங்க வாழ்க்கையை வந்து உயர்வுபடுத்திக்கிறாங்க, வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறாங்க. தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை வந்து என்னென்னா உயர்த்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழரோட வணிக மேன்மையை நம்ம அறி அறிஞ்சிக்கலாம் வாங்க அப்படின்னு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் இந்த பாட்டில். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. கல்லெடுத்து கல் எடுக்கிறாங்களாம், காட்டு பகுதியிலேருந்து கல் எடுக்கிறாங்க, முள் எடுக்கிறாங்க. காட்டு பெருவழி என்னென்னா வர வளப்படுத்துகிறாங்க. காட்டு பெருவழி என்னென்னா திருத்துறாங்க. அதாவது கண்ணாப்னான்னு இருக்கும்ல, இந்த மாதிரி செடி கொடியெல்லாம் கண்ணாப்னான்னு வளர்ந்துருக்கும். அதெல்லாம் என்னென்னா திருத்தி என்ன பண்ணுறாங்களாம், எதை வச்சு திருத்துறாங்கன்னா மல்லெடுத்த திண்டோல் மரத்தால். மல்லெடுத்த அப்படின்னா என்னென்னா வலிமையான அவங்களோட தோல் பலத்தால் என்ன பண்ணுறாங்களாம், அந்த காட்டை வந்து திருத்தி நல்ல விளைநிலமாக்குறாங்களாம். வளப்படுத்தி என்ன பண்ணுறாங்க, ஊராக்குறாங்க. ஓங்கும் நகராக்கி பெரிய நகரமாக்குறாங்க. நாடென்ற பேராக்கி அப்புறமா ஒரு நாடாக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு நாடாக்கி வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். பார்த்தீங்கன்னா நாலு வித நாலு நிலம் இருக்குது, முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல். இந்த நானிலத்தை கண்ட பெரிய நாகரிக மாந்தனவன் அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லைனா என்ன, காடு பகுதி. மருதம்னா வயல் பகுதி, குறிஞ்சினா மலைப்பகுதி, நெய்தல்னா என்ன, கடலோர பகுதி. இது மாதிரி வந்து நாலு விதமாக பிரிஞ்சு பிரித்து வாழ்ந்த மனிதன் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகரிக மனிதன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். ஆழக்கடல் கடந்தான், ஆழமாக இருக்கிற கடலை வந்து கடந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சும் சமர் கடந்தான். சமர்னா என்னது, போர். மற்றவங்க பார்த்து அஞ்சுற போர், போரையும் வந்து என்னென்னா கடந்து என்ன பண்ணுறாங்களாம், சூழும் பனிமலையில் சுற்றி கொடி பொறித்தான். இமயமலையில் என்ன பண்ணாங்களாம், சுற்றி கொடி பொறித்தான். இமயமலையில் கொடியே பொறிச்சிருக்காங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். முத்து குளித்தல் பண்ணுறாங்கல்ல, கொற்கையில் அந்த காலத்தில் முத்து குளித்தல் பண்ணாங்க அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதை பற்றி தான் சொல்கிறாங்க. அடுத்தது தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான்.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா தோணினா என்னது? படகு. படகுல வந்து என்னென்னா எக்களிப்பு. எக்களிப்புனா கடல் மேலே போகும்போது க படகு வந்து என்னென்னா நார்மலாக போகாது, கொஞ்சம் குதிச்சிட்டு கொஞ்சம் இதுவாக தான் போகும். ஏன்னா கடல் அலையினால். அதான் வந்து எக்களிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள், இந்த மாதிரி பண்டங்கள்லாம் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணுறாங்களாம், வெளிநாட்டில் போய் விற்பனை பண்ண வாணிகம் பண்ண போகிறாங்களாம். கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். நிறையா கண்டங்கள், நிறையா காண்டினென்ட்ஸை சுற்றி வராங்க. களமேறி வந்தவன் தான். அதனால் களமேறி போய் சுற்றி பார்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாமை மிக்கவன் தான். ஆனாலும் என்ன ஆனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். அஞ்சாமைனா எதுக்குமே வந்து பயப்பட மாட்டான் தான். அஞ்சாமை மிக்கவன் தான். அதான் வந்து எதுக்குமே பயப்படாமல் இருக்கவன் தான். ஆனாலும் என்ன பண்ணுவானா சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். அதனால ஆனாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சான்றோர்கள் வந்து எதெல்லாம் நான் பார்த்து பயப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை பார்த்து இவன் வந்து என்னென்னா அகற்றி விலக்கிடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது யார் வந்து எழுதியிருக்கான்னா முடியரசன் எழுதியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும்னு பார்த்தீங்கன்னா மல்லெடுத்த அப்படின்னா என்னென்னா வலிமை பெற்ற அப்படின்னு அர்த்தம். மல்லெடுத்த திண்டோல் அப்படின்னு பார்த்தோம்ல, மல்லெடுத்தனா வலிமையான அப்படின்னு அர்த்தம். சமர்னா போர் அப்படின்னு அர்த்தம். நல்கும்னா என்னது? தரும். இது நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். கழனினா என்னது? வயல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது மரம்னா என்னது? வீரம் அப்படின்னு அர்த்தம். எக்களிப்பு அப்படின்னா பெரிய ம பெருமகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். எக்களிப்புனா ரொம்ப சந்தோஷமாக ஏறி போனாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா களம்னா கப்பல் அப்படின்னு அர்த்தம். ஆழினா என்னது? கடல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பாடலோட பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழன் என்னன்னா கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை என்னன்னா திருத்தினானா, திருத்தி பண்படுத்துறாராம். பண்படுத்தி என்ன பண்ணுறாங்க, தனது உடல் வலிமையால் வளத்தை வந்து பெருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்குறாங்க. வாழும் பெருமை வந்து பெ உருவாக்கி என்னன்னா வாழும் பெருமை வந்து பெற்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை வந்து என்னென்னா நாலு வகையாக படுத்தி இருக்கிற நாகரிக மாந்தனவன் அப்படின்னு சொல்லுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்கிறாங்களாம். அச்சம் தரும் போர்களிலும் வந்து எளிதாக வெற்றி கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பனி சூழ்ந்த இமயமலையில் வந்து என்ன பண்ணுறாங்க, தன் வெற்றி கொடியை வந்து நாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழ்கடலில் என்னென்னா மூழ்கி என்னென்னா முத்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலம், மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு என்ன பண்ணுறாங்களாம், கப்பல்களில் ஏற்றி கொண்டு என்ன பண்ணுறாங்க, கண்டந்தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். நிறைய கண்டங்கள் தோறும் என்னென்னா அனுப்பி வைக்கிறாங்க, அங்கே போய் வணிகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பலில் உலகை வலம் வந்தான், கப்பலில் உ உலகத்தையே வலம் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எதற்கும் அஞ்ச மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமையை கண்டு அவன் அஞ்சுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தமிழர்களை பற்றி. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம்.
நூல்வெளியை பற்றி சொல்லியிருக்காங்க. நூல்வெளியில் வந்து யார் இதை எழுதுனது அப்படின்னா முடியரசன் அவர் தான் எழுதியிருக்காரு. முடியரசனோட இயற்பெயர் என்ன சொல்லியிருக்காங்க? துரைராசு அப்படின்றது தான் அவருடைய இயற்பெயர். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் வந்து அவர் எழுதின புக்ஸு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு பட்டப்பெயர் வந்து இருக்குது, பாராட்டியிருக்காங்க இவர். ஓகேவா? இந்த பாடல் எங்கே இருக்குது அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற நூலில் வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? இதோட இந்த செயல் பகுதி முடியுது. நெக்ஸ்ட் செயல் பகுதி பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பகுதி பார்த்தீங்கன்னா இயல் மூன்றில் கடலோடு விளையாடு அப்படின்றது. நுழையும் முன் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருது, அசதியை போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உழைக்கும் தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க, களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடி மகிழ்றாங்க. வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் வந்து தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள். மீனவர்களோட தொழில் வந்து பயங்கர சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏன்னா வந்து புயல் வந்தாலும் சரி, ஒரு பக்கம் என்னென்னா வெயில் எல்லாத்தையும் தாண்டி போயிட்டு அவங்க வந்து கடலுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னா ரொம்ப நாள் போய் அங்கேயே கடலுக்குள்ளே இருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அது மாதிரி கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு ஜாப் தான் அது. அதனால வந்து என்னென்னா அவங்களோட மீனவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாட்டு பாடுவாங்க. அப்போ அந்த பாட்டை தான் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா. அடுத்து பார்த்தீங்கன்னா விரிக்கடலே பள்ளிக்கூடம். விடிவெள்ளினா வானத்தில் வரும்ல, விடிவெள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வீனஸ் அந்த பிளானட், வெள்ளி இதானே சொல்லுவாங்க. அது விடிவெள்ளினா காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி தெரியும், அதான் விடிவெள்ளி. அந்த விடிவெள்ளி தான் அவங்க விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விரிந்து கிடக்கிற அந்த கடல் தான் பள்ளிக்கூடம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கும் அலை தான் நம் தோழன். அந்த அலை அடிக்குதுல்ல, அதுதான் வந்து அவங்களோட தோழன், ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அருமை மேகம் நமது குடை. வானத்தில் இருக்க மேகம் தான் நம்மளோட குடை அப்படின்னு சொல்கிறாங்க. வெண் மணலே பஞ்சு மெத்தை. மணல் இருக்குல்ல கடற்கரையில் மணல், அதுதான் வந்து அவங்களோட பஞ்சு மெத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணின் இடி காணும் கூத்து. வானத்தில் இடி இடிக்குதுல்ல, அதுதான் வந்து காணும் கூத்து, அதுதான் அவங்களோட என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாயும் புயல் நம் ஊஞ்சல். பாயிற புயல் இருக்குல்ல, புயல் வேகமாக அடிக்குதுல்ல, அது வந்து அவங்களோட ஊஞ்சலாம். ஏன்னா புயல் வேகமாக அடிக்கும்போது என்ன பண்ணும், படகு வந்து நல்லா ஆடும், அது வந்து ஊஞ்சல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பனிமூட்டம் உடல் போர்வை. பனிமூட்டம் வானத்தில் இருக்கிறது என்னென்னா போர்வை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காயும் கதிர் சுடர் கூரை. காயும் கதிர் சுடர் என்னன்னா கூரை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க வீட்டுக்கு. கட்டுமரம் தான் என்னவா வாழ்கிற வீடாமா அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னல் வரி அரிச்சுவடி. மின்னல் வரி வருது இல்லை, மின்னல் வந்து இப்படி மின்னல் வந்து என்னென்னா ரெண்டு மேகம் வந்து இடிச்சுக்கும் போது மின்னல் வரும்ல, அது வந்து என்னென்னா அரிச்சுவடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிடிக்கும் மீன்கள், அவங்க மீன் பிடிக்கிறாங்கல்ல, அதுதான் அவங்களோட பொருள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முழு நிலவே கண்ணாடி. முழு நிலவு வானத்தில் தெரியுது இல்லை, அதுதான் வந்து என்னென்னா கண்ணாடியா, முகம் பார்க்குற கண்ணாடியா.
அடுத்தது மூச்சடி மூச்சடக்கும் நீச்சல் வந்து யோகம். மூச்சடக்கி அவங்க நீச்சல் பண்ணுறாங்கல்ல, அதுதான் வந்து யோகம், அவங்க செய்கிற யோகா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழும் தலைவன் பெருவானம். யாரை வந்து அவங்க கும்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வானம், அதை தான் கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. துணிவோடு தொழில் செய்வோம் அப்படின்னு வந்து அவங்களே வந்து அவங்களுக்கு உற்சாகப்படுத்துகிற மாதிரி பாட்டு பாடிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும்ல கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனோட ஒளி அப்படின்னு அர்த்தம். மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடு அப்படின்னு அர்த்தம். அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். அரிச்சுவடினா அ ஆ அந்த எழுத்துக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, அதான் அரிச்சுவடி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலோட பொருள். மீன் பிடிக்க கடலுக்கு செல்பவர்கள் மீனவர்கள், இது நம்மளுக்கு தெரியும். அவர்களுக்கு என்னென்னா விண்மீன்கள், வானத்தில் இருக்க விண்மீன்கள் என்னென்னா விளக்கு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது என்னென்னா விரிந்த கடல் தான் பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்னாங்களா. அடுத்தது கடல் அலை தான் தோழன், அவங்களுக்கு தோழன் அப்படின்னு சொன்னாங்க. மேகம் தான் குடை, வானத்தில் இருக்க மேகம் வந்து குடை போன்றது. வன்மையான மணலே படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை, அங்கே இருக்கிற மணல் கொட்டி கிடக்குல்ல அதுதான் வந்து இப்போ அவங்க படுத்துறங்குற பஞ்சு மெத்தை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணின் இடி அவர்கள் காணும் கூத்து, வானத்தில் இடிக்கிற இடி வந்து என்னவா அவங்க பார்க்குற கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சீறி வரும் புயல் தான் அவங்க விளையாடுற ஊஞ்சல். சீறி பாயிற அந்த புயல் இருக்குல்ல, வேகமாக காத்தடிக்கிற அந்த புயல் தான் அவங்களுக்கான ஊஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. பனிமூட்டம் தான் உடலை சுற்றும் போர்வை. அந்த பனிமூட்டமாக இருக்குல்ல அதுதான் வந்து உடலை வந்து சுற்று சுற்றி மீன்ஸ் என்னென்னா நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக, குளிர்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக போர்வை இருக்கும்ல, அதுதான் போர்வை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனல் வீசும் கதிரவனின் ஒளிச்சுடர் தான் மேற்கூரை. மேற்கூரை என்னவா கதிரவனோட ஒளிச்சுடர் தான் மேற்கூரை அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டு மரம் தான் அவர்கள் வாழ்கிற வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ட்ராவல் பண்ணுறாங்களா கட்டுமரமாக தான் அவங்க வாழ்கிற வீடே அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னல் கோடுகளே அடிப்படை பாடம், அந்த மின்னல் கோடுகள் தான் அடிப்படை பாடமே அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வலை வீசி பிடிக்கிறாங்கல்ல மீன்கள், அதுதான் அவங்களோட பொருள்கள், அதுதான் அவங்களுடைய செல்வம். ஓகேவா, அதான் சொல்கிறாங்க. முழு நிலவு தான் கண்ணாடி, முழு நிலவு வானத்தில் தெரியுதுல அதுதான் அவங்களுக்கு கண்ணாடியாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூச்சடக்கி செய்யும் நீச்சலே அவர்களது அவர்கள் செய்யும் தவம். மூச்சடக்கி வந்து உள்ளே போய் என்ன பண்ணுவாங்க, சிலப்போ வந்து ஏதாவது வலையெல்லாம் கட்ட போகலாம், அதனால் அதுதான் வந்து அவங்க செய்கிற தவம். வானமே அவர்கள் வணங்கும் தலைவன் யாருன்னா வானம்தான். இவற்றிற்கிடையே மீனவர்கள் மன உறுதியோட தொழில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தெரிந்து கொள்வோம்ல என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நெய்தல் திணையில் என்னென்ன நெய்தல் திணை அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நிலம்னா வந்து நெய்தல் திணை நிலம் எப்படி இருக்கும்னா கடலும் கடல் சார்ந்த இடம், அதான் நெய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் யாருன்னா பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மக்கள் பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் என்னென்னா மீன் பிடிக்கிறது.
மீன் பிடிக்கிறது தொழில். அப்புறம் உப்பு விளைவி விளைவித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு வந்து காய்ச்சறது, இதுவும் ஒரு தொழில். பூ வந்து தாழம்பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளியை பற்றி சொல்லியிருக்காங்க. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்கிறதுக்காக உற்சாகத்துடன் பாடுற பாடல் என்னவா, நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தன் களைப்பை மறக்க மறக்கிறதுக்கு உற்சாகமாக பாடுவாங்க, அது வந்து நாட்டுப்புற பாடல், உழைக்கும் மக்கள் பாடுவாங்க. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இது பேர் வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்மொழி இலக்கியம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அது எழுதி யாரும் வைக்கல, வெறும் காதால் கேட்டு என்னென்னா வாய்மொழியாகவே திரும்ப திரும்ப வழங்கப்பட்டு வருது இந்த பாட்டு. அதனால என்னென்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும். இது என்னென்னலாம் வந்து சொல்லலாம், எதெல்லாம் வாய்மொழி இலக்கியம்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான இதெல்லாம் வந்து தொழில் பாடல்கள், தொழில் ரிலேட்டட் பாடல்கள் இதெல்லாம் ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டுலாம். அடுத்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், இதையும் வந்து நாட்டுப்புற பாடலில் சொல்லலாம். விளையாட்டு விளையாடும் போது பாடுறது, தாலாட்டு பாடல்கள் அப்படின்னா குழந்தைகளுக்கு பாடுறது, இதையும் வந்து நாட்டுப்புற பாடல்களில் சொல்லலாம். இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன், சு சக்திவேல் அப்படின்றவர் நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற நூலை வந்து தொகுத்திருக்காங்க. ஓகேவா? அந்த பாட்டில் அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுப்புற பாடல்களை பற்றியும் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன். இந்த கொஷின் வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யார் தொகுத்தது அப்படின்னா சு சக்திவேல் அப்படின்றவர் தான். ஓகேவா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.